ஓசூர் அருகே பேடரப்பள்ளி அரசு பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பேடரப்பள்ளி அரசு நடுநிலைப் பள்ளியில் இன்று காமராஜரின் 122வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு கல்வி வளர்ச்சி நாளாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இன்று காலை காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பள்ளி அருகில் உள்ள முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொன் நாகேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பள்ளியில் மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, கையெழுத்து போட்டி நடத்தப்பட்டது. இவ்விழாவில் பட்டதாரி ஆசிரியர்கள் திருமதி சசிகலா, மேரி ஹேமா ஆகியோர் காமராஜரின் வாழ்க்கை வரலாறு குறித்து மாணவர்களுக்கு விளக்கி பேசினார். பேச்சு போட்டியில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஆங்கில கையெழுத்து போட்டியில் 1 முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் இன்று பள்ளிக்கு வருகை தந்த 820 மாணவர்களும் ஆர்வமாக கலந்து கொண்டனர். பேச்சு போட்டியில் முதல் மூன்று இடங்களை பெற்ற குணாஸ்ரீ, தமிழ் சுவேதா, ராசிகா ஆகிய மாணவிகளுக்கும் கையெழுத்து போட்டியில் ஒரு வகுப்பிற்கு மூன்று மாணவர்கள் விதமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற மாணவர்களை தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு பொன் நாகேஷ் அவர்கள் செய்திருந்தார். இவ்விழாவில் பள்ளியின் ஆசிரியர்கள் லட்சுமி பிரியா, பியூலா, பரந்தாமன், பானு, சியமாலா, பெரியசாமி, விஜயலட்சுமி உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்களும், பள்ளி மேலாண்மை குழு தலைவி மஞ்சுளா, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களும் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பு பிஎம்சி கல்லூரி பள்ளியின் பேருந்து வாகனத்தில் ஓசூரில் நடைபெறும் புத்தக கண்காட்சி நிகழ்ச்சிக்கு 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை பள்ளி தலைமை ஆசிரியர் பொன் நாகேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் ஓசூரில் தனியார் ஹில்ஸ் ஹோட்டலில் நடைபெறும் புத்தக கண்காட்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம், ஓசூர் கல்வி மாவட்டம், மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி பேடரப்பள்ளி இயங்கி வருகிறது. சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பள்ளியிலே படித்து வருகிறார்கள். இன்று 15/7/2024 அன்று பெருந்தலைவர் காமராஜருடைய 122வது பிறந்த நாள் பிரம்மாண்டமாக இந்த பள்ளியிலே கொண்டாடி வருகிறது. காமராஜ் போட்டோக்கு மரியாதை செலுத்தி பூஜை பண்ணி இன்றைக்கு அவரை பற்றி மாணவர்களுக்கு கூறப்பட்டுள்ளது.
6, 7, 8ஆம் வகுப்பு மாணவர்கள் சுமார் 400 பேர் காமராஜருடைய போட்டோ எடுத்துட்டு பள்ளி அருகிலுள்ள பகுதிகளில் ஊர்வலமாக சென்று புறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு பேச்சு போட்டி மற்றும் ஆங்கில கையெழுத்து போட்டி நடத்தப்பட்டது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றுகள் வழங்கி வெற்றி பெற்ற அனைவரையும் அனைத்து மாணவர்கள் முன்னாடி, ஆசிரியர்கள் முன்னாடி, கல்வியாளர்கள் முன்னாடி, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் முன்னாடி அனைவரும் பாராட்டப்பட்டது. இந்த வகுப்பு சிறப்பாக இன்னைக்கு இந்த பள்ளியில கொண்டாடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு சார்பாக ஒசூரில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற புத்தக கண்காட்சிக்கு பிஎம்சியிலிருந்து பஸ்ஸு நம்ம பள்ளிக்கு ஒருத்தர் அனுப்பி சுமார் 100 மாணவர்கள் இன்று ஒசூருக்கு சென்று புத்தக கண்காட்சியில் இருக்கின்ற புத்தகங்கள், அங்கே நடக்கின்ற போட்டிகள் பார்த்து மகிழ்ச்சியோடு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். தலைமை ஆசிரியர், மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி, ஓசூர், பேடரப்பள்ளி.
பெயர் சார்?
பொன் நாகேஷ், தலைமை ஆசிரியர்.
வணக்கம். என் பெயர் ராஷிகா. எட்டாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். நான் இன்று பேசப்போவது காமராஜரை பற்றி. காமராஜர் கருப்பு காந்தி, விடுதலை போராட்ட வீரர் என்றெல்லாம் பாராட்டப்பட்டவர் நம் காமராஜர் ஆவார். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு 15ஆம் தேதி ஜூலை மாதம் விருதுநகரில் பிறந்தார். அவரின் பெற்றோர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார் ஆவார். நன்றி. காமராஜரை பற்றி ஒன் கவிதை. சொந்தக்காரர் மானிடர் குழு மாணிக்கமே, பெருந்தலைவர் என் காமராஜரே, கருப்பு காந்தி என் காமராஜரே, படிக்காத மேதை காமராஜரே, ஏழை பங்காளர் காமராஜரே, கர்ம வீரர் காமராஜரே, தலைவர்களை உருவாக்குபவர் காமராஜரே, கல்வி கண் திறந்தவர் நம் காமராஜரே, தமிழ்நாட்டின் முதல்வர் நம் காமராஜரே. நன்றி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பேடரப்பள்ளியில் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறோம். இந்நாளை நாங்கள் கையெழுத்து போட்டி மற்றும் பேச்சு போட்டி நாங்கள் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மிகுந்த ஆர்வத்துடனும் கலந்து கொள்கிறோம். குணஸ்ரீ, நான் இதில் கலந்து கொள்ள மிகுந்த ஆர்வமும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
என் பெயர் சலாமத். காமராஜர் பிறந்தநாளையொட்டி கல்வி வளர்ச்சி நாளாக எங்கள் பள்ளியில் கட்டுரை போட்டி, கையெழுத்து போட்டி நடைபெறுகிறது. இதில் நான் கலந்து கொண்டு பரிசு பெறுவேன் என்று விரும்புகிறேன். இதில் நான் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
பெயர் ரே அபிநயா. நான் இன்று கையெழுத்து போட்டியில் கலந்து கொள்கிறேன். எங்கள் பள்ளியில்
அனைவரும் கையெழுத்துப் போட்டியில் கலந்து.